தகின தகின தக ததீம் ததா தகிட்ட தஜனு தகதா. வதன வதன வடி வடி வேலனே அவசியம் மருந்து வைக்கவா. பொல்லாத பயபக்தி கொண்டேனடா, என்னோட சுய புத்தி சொன்னேனடா, சொன்னாலும் புரியாதுடா. பிக்கட்டும் பிக்கட்டும் போடு தருகிறதோம் தருகிறதோம் தருகிறதோம். குசல காரி இவ போட்டி வச்சு புட்ட வேட்ட காரி மவ ஆட்டம் போட்டு புட்ட தகின தகின தக ததீம் ததா. ரஹல ரஹல கல கட்டுதடா, புழுதி பறக்க விடவா. வித்தார கள்ளி நான் வந்து நின்னா நிக்காம கைத்தால போடுமடா, சொக்காம சுதி சேரடா.
கட்டு போடு தருகிறதோம் தருகிறதோம் தருகிறதோம். ஹே ரகல ரகல கல கட்டுதடா. பருவ பருவ புள்ள குத்தங்கொர இல்ல பழக பழக மெல்ல பத்திக்குமே உள்ள ரகல ரகல கல கட்டுதடா. பகட பகட ஆடுங்கண்ணாலதான் பதற பதற வைக்கவா, தலகாலு புரியாம நாடவா, தலவாழ இல போட்டு விருந்தாகவா, கண்ணால கதை பேசவா. பிக்கட்டும் பிக்கட்டும் போடு தருகிறதோம் தருகிறதோம் தருகிறதோம். ஹே ரகல ரகல கல கட்டுதடா. பருவ பருவ புள்ள குத்தங்கொர இல்ல பழக பழக மெல்ல பத்திக்குமே உள்ள ரகல ரகல கல கட்டுதடா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். மருதாசலமூர்த்தி கரோகரா. ஓம் ஆதார சக்தி போற்றிவோம், ஆமையிருக்கை போற்றிவோம், அரவருக்கை போற்றுவோம், சிம்மருக்கை போற்றுவோம், யோகருக்கை போற்றுவோம், தாமரருக்கை போற்றுவோம், சூரியமண்டலம் போற்றுவோம், சந்திரமண்டலம் போற்றுவோம், அக்னி மண்டலம் போற்றுவோம், பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருவம் உருவமாய் அநாதியாய் பலவாய் ஒன்றாகி பிரம்மமாய் நின்ற ஜோதி பிடம்பதோர் மேனியாகி கருணைகோர் முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமைய. ஓம் எழுந்தருள்க, அமர்ந்தருள்க, நேர்நின்றருள்க, இடையூறு தவித்தருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, எண்திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, பசுவின் வாழ்வுகள முத்திரைகள் ஏற்றருள்க, உம் திருவடி நீர் கொண்டருள்க, குகைச்சுவாய் கொன்று உச்சி நீர் குளிந்தருள்கவே. தலம் புகழுதுவும் மறந்தறியேன், தமிழோடு செய்ப்பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கில் உன்னை மறந்தறியேன், உண்ணாவும் என்னாவில் மறந்தறியேன். இல்லக விளக்கது உருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது வல்லக விளக்கது வளரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவை கழித்துக் கடந்ததோர் வாசல் கசிவிடும் காவிரிவாய் குளித்துத் தொழுது முன்னின்ற பத்தரை கோதில் சென்றேன் தெளித்து சுயமது கூட்டி அமரர்கள் சூழிருப்பு அளித்து பெருஞ்செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே. வெற்றி வேள் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, மருதாசலமூர்த்திக்கு திருச்சிற்றம்பலம். ஓம் ஈசானம் போற்றி ஓம், தற்புருடம் போற்றி ஓம், அகோரம் போற்றி ஓம், வாமதேவம் போற்றி ஓம், சத்யோஜாதை போற்றி போற்றி ஓம், சாந்திகளை போற்றி ஓம், சாந்தி அதிதிகளை போற்றி, மித்யாகளை போற்றி, நிவர்த்திகளை போற்றி, பிரதிட்டாகளை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேலென அஞ்சேலென வேள் தோன்றும், நெஞ்சில் ஒரு காயினைக்கு இருகாலும் தோன்றும், முருகா என்று முருகா என்று ஓதுவார். ஓம் எழுந்தருள்க, அமர்ந்தருள்க, நேர்ந்தருள்க, இடையூறு தவித்தருள்க, முப்பேருள் கேட்டருள்க, எண்திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, முத்திரைகள் ஏற்றருள்கவே. ஓம் திருவடி நீர் கொண்டருள்க, குவை செவ்வாய் கொண்டருள்க, உச்சி நீர் குளிந்தருள்கவே.
பெரும்புரட்காலை மூழ்கி சித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்க ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினள் விளக்கு தூபம் விதியினார் இளவெள்ளார்க்கு அரும்பினை கட்டி கொள்வார் கடவுர் வீரட்டனகாரின் ஆலந்தான் உகந்த முது செய்தானி ஆயமனுடைய நீலந்தான் பெருமடையானி சிந்திப்பார் அவர் சிந்தையுள்ளானை ஏழவார் குழலார் உவிரங்கை என்று நேர்த்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பனிம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாரே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம், ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, மருதாசலமூர்த்திக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
அப்பா எப்பப்ப சாமி கும்பிடுவாங்க? அப்பா எப்பப்ப சாமி கும்பிடுவாங்க?
திருச்சிற்றம்பலம். உழைவரும் ஒருவரை போற்றி போற்றி. உமேஸ்வரி அம்பிகை போற்றி போற்றி. ஓம் ஆதார சக்தியை போற்றி, மாமையிருக்கை போற்றி, அரவருக்கை போற்றி, சிம்மருக்கை போற்றி, யோகருக்கை போற்றி, தாமரருக்கை போற்றி, சூரிய மண்டலம் போற்றி, சந்திர மண்டலம் போற்றி, அக்னி மண்டலம் போற்றி, பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமலமே கொன்றைவார் தடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதையும் படைத்த புனிதரும் நீயுமென் புந்து என்னாலும் பொருந்துக வேவோம். எழுந்தருள்க, அமர்ந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையூறு தவித்தருள்க, முப்பேருள் கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, முத்திரைகள் ஏற்று அருள்க வேவோம். திருவடி நீர் கொண்டருள்க, கோவை செவ்வாய் உட்கொண்டருள்க, உச்சி நீர் குளிந்து அருள். பள்ளக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. அண்ணாமலையமன்னா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
விளக்கில் பெருமான் எழுந்தருளை செய்வதற்கு வேண்டிக் கொள்கிறோம்.
திருச்சிற்றம்பலம்.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனெங்கும் காணாமணி விளக்கே. விளக்கில் பெருமான் தாயே எழுந்தருள்க, எழுந்தருள்க, அமர்ந்தருள்க, நேர்நின்றல்க, இடையூறு தவித்தல்க, முப்பெருளி கேட்டல்க, எந்த செய்காத்தல்க.
ஓம். திருச்சுற்று வளைத்தருள்க, முத்திரைகள் ஏற்றருள்கவே.
ஓம் திருவடி நீர் விளக்கி அல்க, செவ்வாய் உய்வு கொண்டருள்க, உச்சி நீர் பொழிந்தருள்க.
கோவை செவ்வாய் உய்கொண்டருள்க உச்சி நீர் உழைந்தருள்கவே. எழுந்தருளிய உண்ணாமுலை உடனுரை அண்ணாமலை பெருமானுக்கு முறையே வழிபாடு செய்து வணங்கிக் கொள்கின்றோம்.
பெரும்புலர்காலை மூழ்கி புத்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் உண்டங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு
விரும்பினள் விளக்கு தூபம் விதியினால் இரவில்லார்க்கு கரும்பினில் கட்டி கொள்வார் கடவூர் வீரட்டனாரே.
கட்டி கொள்வார் கடவுர் வீரட்டனார். இல்லற விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லற விளக்கது ஜோதியுள்ளது, பல்லற விளக்கது
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமசிவாயவே.
நமச்சிவாயவே.
அண்ணன் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னன் பாலிக்கும் எழுமை பூமிசை என் அன்பு பாலிக்கும் ஆறுகட்டு என்புற இன்னன் பாலிக்குமோ இப்பிறவியே கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமிழி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பிறவியமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புணடம் செய்கின்ற பொங்கடல் போற்றி போற்றி. அண்ணாமலை மன்னா போற்றி. கண்ணாரமுதக்கடலே போற்றி போற்றி.
அம்மா நம்ம சொல்றது எல்லாரும் சொல்லுங்க. ஓடாமல் ஓடாமல் யாரும் சாப்பிடலையா? ஓடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுங்கும் தவமும் உணர்வறிய ஆடாமணி ஒளிச்சோதியே பூவில் அமர்ந்தவளே குலக்கொடியே குளம்பிளங்க அருளச் செய்யும் பாப்பாத்தி அம்மையே உலகுக்கே சோதியாக எழுந்து அருள்பாலிக்கும் உண்ணாமுலை தாயாருடன்
குலக்கொடியே குளம் விளங்க அருளச் செய்யும் பாப்பாத்தி அம்மையே உலகிற்கே சோதியாக எழுந்து அருள்பாலிக்கும் உண்ணாமுலை தாயாருடன் அண்ணாமலை ஆண்டவனே
அண்ணாமலை ஆண்டவனே இருந்த இடத்திலிருந்து உன்னை நீல நினைந்து வணங்குகின்றேன்.
இருந்த இடத்திலிருந்து உன்னை நீல நினைந்து வணங்குகின்றேன்.
திருவருளும் குருவருளும் பெற்றுத்தந்து உலகுக்கே சோதியாக எழுந்தருளி பேரொளி பிழம்பாக எழுந்து அருள்பாலிக்கும் குலதெய்வமே குலக்கொடியே குளம் விளங்க அருளைச் செய்யும் குலதெய்வத்தாயே திருவருளை வேண்டுகிறேன்.
குருவருளும் பெற்றுத்தந்து உலகுக்கே சோதியாக எழுந்தருளி எழுந்து அருள்பாலிக்கும் குலதெய்வமே குலக்கொடியே குலம் விளங்க அருளச் செய்யும் குலதெய்வத்தாயே திருவருளை வேண்டுகிறேன்.
திருவருளும் குருவருளும் நிலைபெறச் செய்ய நாங்கள் செய்யும் பாலாலய விழாவில் திருப்பணிகள் அனைத்தும் இனிதே நடந்தேற உன்னருளும் எங்கள் முன்னோர்களின் திருவருளும்
திருவருளும் குருவருளும் நிலைபெறச் செய்ய நாங்கள் செய்யும் பாலாலய விழாவில் திருப்பணிகள் அனைத்தும் இனிதே நடந்தேற உன் அருளும் எங்கள் முன்னோர்களுடைய திருவருளும் வழி வழியாக வந்த வழித்தோன்றலில் குருவருளும் நிலைபெறச் செய்ய உனக்கு மலரிட்டு வேண்டிக் கொள்கின்றோம்.
வழி வழியாக வந்த வழித்தோன்றலின் குருவருளும் நிலைபெறச் செய்ய உனக்கு மலரிட்டு வேண்டிக் கொள்கிறோம். எந்த விதமான இடர்பாடுகளும் தங்கு தடையும் இன்றி விளக்கில் பேரொளி பிழம்பாக எழுந்து குலக்கொடிகள் வாடலாகாது என்ற திருவருளை பதித்து என்றும் வாடாத மலராக.
எந்த விதமான இடர்பாடுகளும் தங்குதடையும் இன்றி விளக்கில் பேரொளி பிழம்பாக எழுந்து குலக்கொடிகள் வாடலாகாது என்ற திருவருளை பதித்து என்றும் என்று மேத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பனிம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. காலகாலனை கம்பனிம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. பேரொளி வழிபாடு செய்து வணங்கிக் கொள்கின்றோம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலங்கடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவியமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்படம் செய்கின்ற பொங்கல் போற்றி போற்றி. மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாய்மகன் திருஆலவாயாம் திருநீரே. திருச்சிற்றம்பலம் கவாய் கனகத் திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம் சித்தபேசா சிவசிதம்பரம். இதுகாரும் நமக்கு எல்லாம் விநாயக பெருமானாக, முருகப்பெருமானாக, கன்னிமார் தெய்வங்களாக மற்றும் கருப்பராயன் மற்றும் நமது குலதெய்வமாக விளங்கி கொண்டிருந்த எல்லா தெய்வங்களையும் திருமேனியிலிருந்து திருக்குடத்திற்கு எழுந்தருளச் செய்து வேலி வழி வேலி வழிபாடுகளாம் செய்தோம். இப்ப சாமி பாத்தீங்கன்னா இதுக்கு பாலாலயம் பேரு. என்னங்க? பாலாலயம், இளங்கோயில் வழிபாடு. இளங்கோயில் என்னங்க? சின்ன கோயில். ஏன் இதை பண்றோம் அப்படின்னா இந்த மூளைக்கு வாயு மூளைன்னு பேரு. அப்ப இந்த மூலையில தான் என்ன பண்ணணும்? இந்த பாலாலயம் பண்ற சாமி கொண்டு வைக்கிறார். முதல்ல என்ன பண்றோம்? திருமேனிக்கு இதெல்லாம் என்ன பண்ணோம்? அபிஷேகம் பண்ணோம், பூசை எல்லாம் பண்ணோம், அர்ச்சனை பண்ணோம், எல்லாம் பண்ணோம். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? திருக்கோயில் கட்ட போறோம். அப்புறம் நம்ம என்ன பண்றோம்? சாமிகள் அப்படியே வேலை செய்ய முடியாது. அதனால என்ன இது? அதனால இது பேர் என்னங்க? இளங்கோயில். இது வந்து நிறைவான கோயில், நிரந்தர கோயில் கிடையாது. என்ன பேரு? இளங்கோயில் வழிபாடு. அப்ப சாமி என்ன பண்ணுங்க?
திருமேனில் இருக்கக்கூடிய இறை ஆற்றல் நம்ம என்ன பண்றோம்? இந்த கலசத்துக்கு எழுந்தருள் பண்றோம். அதுக்கு பேரு தர்பை. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, தர்பை வச்சு பண்ணோம் இல்லையா? இப்ப எப்படி ஒரு மின்சாரத்திற்கும் கரண்ட் கம்பத்துக்கும் இரும்புக்கும் சம்பந்தம் இருக்கு, இருக்கா இல்லைங்களா? இப்ப கட்டையை கொண்டு போய் வச்சா கரண்ட் சாக்கு அடிக்காது. ஆனா இரும்பு கொண்டு போய் வச்சா அது வச்சு பார்த்தாங்க வந்தவர் சொன்னாருன்னு வச்சு என்னை சொல்லிடக்கூடாது. அப்ப இரு கரண்ட்டுக்கும் இரும்புக்கும் தொடர்பு இருக்குது. அது மாதிரி இந்த திருக்கோயிலுக்குள்ள மட்டும் சாமி கிடையாது, இந்த உலகம் முழுவதும் என்ன இருக்குதுங்க, நிறைந்து இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஆற்றலையும் என்ன பண்ணணும், ஒரு இடத்துல ஒடுக்கணும். அதுக்கு பேர் தான் கருவறை. அதுக்கு பேர் தான் கருவறை. அப்படிப்பட்ட கருவறையில் இருக்கக்கூடிய ஆற்றலையும் என்ன பண்ணணும்னா கலசத்துக்கு கொண்டு வரணும்னா எ- எதனால முடியும்னா தர்பையினால மட்டும்தான் முடியும். எதனால முடியுங்க? தர்பை. அதுக்கு இதுக்கு பேர் என்ன? ஞானவாழ்னு பேரு. தர்பை இல்லைன்னா பூசையே இல்லை. அப்போ அந்த திருமேனில் கூடிய இறை ஆற்றலை கலசத்துக்கு கொண்டு வந்தோம். திருப்பி பூசையில கலசத்துக்கு என்ன பண்ணி சாமி எங்க இருக்கிறாங்க? கலசத்துல இருப்பாங்க. திருப்பி கலசத்துல இருக்கக்கூடிய இறை ஆற்றலை கண்ணாடி, எதுலைங்க? கண்ணாடி கொண்டு போய் வைப்போம். அதுக்கு பேர் தான் என்னது? இளங்கோயில். அப்ப கண்ணாடியில வச்சு அங்க போ வாயு முனையில பூசையாகும். அப்ப திருப்பி கண்ணாடிக்கு நீங்க இதுக்காக என்ன பண்ணிடுவீங்க? சாமி எடுத்துருவோம். இன்னைக்கு சாமி எடுத்துட்டோம்னா அது என்னதுங்க? திருமேனியில கல். க- அதனால சாமி எங்க வந்துருச்சு? இப்ப குடத்துல இருக்குது. குடத்துல இருக்கக்கூடிய சாமி இப்ப இனி எங்க போகும்? க- கண்ணாடிக்கு போயிடும். அப்ப நீங்க இனிமேல் என்ன பண்ணணும்? கண்ணாடியில கும்ப- என்ன கும்பிடணும்? சாமி எனக்கு நிறைய பணம் வரும்னு கும்பிடக்கூடாது. சாமி விரைவில் என்ன ஆயிரணும்? திருக்குடமுழுக்கு நல்லா சீரோடும் சிறப்போடும் ஆயிரம் பேர் வரணும், நல்லா ஜாம் ஜாம் நடக்கும். சாமிகிட்ட என்ன பண்ணணுங்க? வேண்டாம். இந்த மூலையில வச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா சாமி என்ன பண்ணிடுவாங்க? டக்குன்னு முக்கியமான இடத்துக்கு போயிடுவாங்க. டக்குன்னு எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அதனால என்ன பண்றது? இந்த மூலையில வைக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சாமிகிட்ட இந்த பக்கம் நீங்க வேண்டாம் என்ன வேணும்? எல்லாத்தோடைய வேண்டுதலும் ஒன்னா தான் இருக்கணும். என்னவா இருக்கணும்? சீக்கிரம் தமிழ்நெறி முறையில திருக்குட நீராட்டு பெருஞ்சாதி விழா சீரோடும் சிறப்போடும் நடக்கணுங்கிறத வேண்டிக்கணும். அப்புறம் என்ன பண்ணுவோம்? கண்ணாடிக்கு பூஜை ஆகிட்டு இருக்கும். அப்ப கண்ணாடி கூடிய ஆற்றல் என்ன பண்ணுவோம்? திருப்பி நாங்க வருவோம், யாகசாலையில போடுவோம். போட்டு யாகசாலைக்கு இந்த மாதிரி குடமெல்லாம் தயார் பண்ணி கண்ணாடியில் கூடிய இரையாற்றல் என்ன பண்ணுவோங்க? கலசத்துக்கு கொண்டு வருவோம், வேள்வி பண்ணுவோம். அதுதான் யாகசாலை. வேள்வி எல்லாம் பண்ணி தீர்த்தம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? நிறுவோம். மீண்டும் என்ன ஆயிரும்? திருமேனி கரையாற்றல் போகும். இதுக்கு பேர் என்னதுன்னா இளங்கோயில் வழிபாடு. அதுக்கு பேர் தான் பாலாலயம். தற்போது தற்சமயத்துக்கு நம்ம வாடகை வீடு போறோம், சொந்த வீடு கட்டுறது அந்த மாதிரி இப்ப சொந்த வீடு சாமிக்கு இது குனிய குனியமுத்தூர் வெற்றிலைக்கார தெருவில் பன்னெடுங்காலமாக எழுந்து அருளி இங்கு வந்து வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களையெல்லாம் அருள்பாலித்து தரக்கூடிய எங்களுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய அருள் தரும் பாப்பாத்தி அம்மனுடைய திருவருள் பெருங்கருணையினாலும் எங்களுடைய முன்னோர்களுடைய நல்லாசியுடனும் பெரியோர்களுடைய நல்லாசியுடனும் குருமார்களுடைய குருவருளினாலும் நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இன்றைய நல்ல நாளிலே பாலாலயம் என்று சொல்லக்கூடிய இளங்கோயில் வழிபாடானது திருநெறிய தெய்வத்தமிழாலே சீரோடும் சிறப்போடும் தங்களுடைய.